ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். இது திருச்செந்தூர் முருகனை நம்பினால் மட்டுமே கேள் என் செல்லமே. என் செல்லமே, என் வாழ்க்கையே போராட்ட களமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையை சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதா என்று தவிக்கின்றாய். எல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். உனத்து உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் என்னை அலட்சியம் செய்து விடாதே. என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தது இல்லை. முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முதலில் முடிவில் அதன் முடிவில் நிச்சயம் வெற்றி உனக்கு கிடைக்கும். உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. உன் முருகப்பெருமான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள் என் செல்லமே, என் பிள்ளையே. வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். அது நல்லதோ கெட்டதோ, அல்லது அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை முற்றுமே முற்றிலுமாக மறந்துவிடு. வாழ்க்கையில் எதுவும் நடக்காததைப் போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியும் தர வேண்டும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலையச் செய்து விட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் விமர்சனம் செய்வதையும் விட்டுவிடு, அல்லது அந்த இடத்திலிருந்து நகண்டு விடு. வீண் பழியை சுமக்க வேண்டாம். வார்த்தைகளை விட்டால் பல பிரச்சனைகள் உண்டாகும், மனக்கசப்புகள் உண்டாகும். அந்த இடத்தில் உன் கோபம் வெளிப்படும். அந்த கோபம் வெளிப்பட்டால் எல்லோருக்கும் மனக்கசப்பு வந்துவிடும். அந்த இடத்தில் நீ கோபக்காரனாகி விடுவாய். கோபக்காரன் என்ற முத்திரை குத்தி விடுவார்கள் உனக்கு. ஆகவே அதற்கான மனப்பக்குவத்தை வரவழைத்துக்கொள். உன் வாழ்நாள் உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். அதனால் எதற்கும் என் செல்ல பிள்ளை நீ கலங்கக்கூடாது, அழக்கூடாது, புலம்பக்கூடாது, எதை நினைத்தும் பயப்படவும் கூடாது. உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயம் இந்த முருகப்பெருமான் அள்ளி அள்ளி தர தரப்போகிறேன்.
உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் கண்ணீர் தண்ணீராக ஓடும். நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து வந்துவிட்டேன் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. இவையெல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். கவலைப்படாமல் இரு, அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், என்னுடைய செல்ல பிள்ளையே, நீ என்னிடம் கேட்டதை நிச்சயமாக நான் உனக்கு செய்து காமிப்பேன், அல்லது உனக்கு கொடுத்து கா கொடுப்பேன். நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? சந்தோஷமாக இரு. இன்று உனக்கான நாள்தான் என்று நான் சொல்ல முடியும். இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன். அதை உன் வேண்டுதல்களில் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். என்ன வேண்டுமோ இன்றே இப்போதே கேள் இந்த முருகப்பெருமானிடம், நிச்சயமாக பலிக்கும், கிடைக்கும். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். இதோ உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் நீ என்னை தேடினாயோ அப்போதெல்லாம் உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். இதோ நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உனக்காக நிகழ்த்துவேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே செல்லமே. சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகத்தானே இருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாய் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கிறேன் உன் ச உன் முருகப்பெருமான். நீ மறந்து விட்டாலும் உன்னை தேடி வந்து விடுவேன். உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை கண்கூடாக உணர்வாய். நான் நிச்சயம் பார்க்கச் செய்வேன். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போய் இருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்களை தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன்.
யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் இந்த முருகப்பெருமான். எவர் மூலமும் உனக்காக என்னால் பேச முடியும். ஆகவே இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசியுள்ளேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்து விட்டது என் பிள்ளையே. இன்று இதே வேளையிலேயே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? அப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் இன் உன்னை தேடி தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்கான முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றோ இதோ இப்பொழுதே சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்காக உனக்கான பல செயல்முறையை நான் வழி நடத்துவேன். அது எல்லாம் எப்படி நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கானது நிச்சயமாக நடக்கும். யாம் இருக்க பயமேன் என்று உன்னிடம் நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஆகவே உன்னை நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். இதோ உன்னுடைய தேவைகள் எல்லாம் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயம் வந்தடையும் உன்னிடம். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவதில்லை. இதோ இப்பொழுதோ இன்றையே நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. ஆம் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது. மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.